செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மேல் ஓலக்கூரில் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ சப்த கன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆடி மாதத்தில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகை புரிந்து பக்தர்கள் அம்மன் அருளை பெற்று செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் மூன்றாவது வாரம் நேற்று அம்மனுக்கு கரகம் ஜோடித்து பல்வேறு அபிஷேகம் செய்து பொங்கல் வைத்து வழிபட்டனர். இதில் ஊர் பொதுமக்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
உடுக்கை ஒலி ஓசை, மணி விளக்கு பூசை, மனமுருகித்தாயே உனை வணங்க ஆசை. உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம், அதில் நீராடி கரை சேர வந்தோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி பூதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி.
சந்நிதியில் நுழைந்தால் தேகம் சிலு சிலிர்க்கும், அழுத விழி நீரை தாயின் விரல் துடைக்கும். அம்மா திரிசூலினி நீயே ஜெகத்காரணி, இங்கு நீ இன்றி நான் இல்லை தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. சூலம் என்னும் வடிவம் மும்மூர்த்திகள் தரிசனம், புரளும் ஐந்து சடையும் பூதங்களின் உருவகம். அம்மா உருவாக்குவாய் பின்பு அழித்தாடுவாய், என் போல் பக்தர்களை காப்பவளும் நீயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.